1K reach பண்ணியாச்சு. ரொம்ப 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 ஹாப்பி. எல்லாமே உங்களால தான், உங்களால தான், உங்களால மட்டும்தான். ரொம்ப சந்தோஷம். நான் எப்பவுமே இப்படி தான் இருப்பேங்க. கேமராக்காக இப்படி இருக்கிறேன்ட்டு இல்லை, எப்பவுமே இப்படியே மட்டும்தான் இருப்பேன். அதுக்கு திட்டுவாங்க. ஆனால் மற்றவங்க திட்டுறாங்க, நீங்கள் பிடிக்குதுன்னு சொல்கிறீங்கன்னா என்னன்னு தெரில. Thank you for all. பார்த்தவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, லைக் பண்ணவங்க, கமெண்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா, தம்பி குழந்தைக்கு பேர் வைக்க போகிறோம். அப்புறம் பேர் வைக்க போயிட்டு பாப்பாங்கள தம்பியெல்லாம் தங்கச்சி பசங்களையும் ஸ்கூலில் விடணும். ஸ்கூலுக்கு எத்தனை மணிக்கு இங்கே வரப்போகிறோம் என்ன ஏதுன்னு தெரில. மாடெல்லாம் கட்டியாச்சு. கட்டி பில்லு போட்டாச்சு. பில்லு போட்டுட்டு ரெடி ஆயாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் அவங்கெல்லாம் வரல, உள்ளே இருக்காங்க. என்ட்ரி கொடுப்பாங்களா இல்லை காரில் ஏறிடுவாங்களான்னு தெரியல. காக்கா குருவி எல்லாமே கத்துது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தம்பி குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறாங்கன்னு பார்ப்போம். அப்புறம் அவ்வளோதான். இன்னைக்கு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷங்க. நிஜமாலுமே ஒரு 1000 பேருக்கு ஏதோ ஒரு காரணத்தினால, நிஜமாலுமே மாட்டுக்காகத்தான் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்தது. எனக்கு நல்லா தெரியும். எனக்காகலாம் சல்லி, என்ன சொல்கிறது, சல்லி பைசா கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி மாடு கோழி இது ரெண்டுக்கும் அப்புறம் நான் 3வது இடத்துல தான் இருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் அவ்வளோதான். வாய்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. எனக்கு அதுதான் எங்கேயோ ஒரு பக்கம் உதைக்குது. நான் பாட்டு பண்ணேன்னா என் மாமியார் சொல்லுவாங்க, கழுதை கத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமா எனக்கு பாட்டுன்னா அவ்வளோ பிடிக்கும். எஃப்எம் வேற இன்னும் ரெடி பண்ணவே இல்லை. அந்த எஃப்எம் எப்போ ரெடி பண்ணணும்? சமையல் ரூம் போனோன்னா அந்த எஃப்எம் இருக்க வரைக்கும் சமையல் ரூம் போனோடனே சுவிட்சை தட்டி விட்டுட்டு அப்புறம் தான் மறு வேலை பார்ப்பேன். சாப்பாடு நல்லா இல்லைன்னா கூட நீ பாட்டு கேட்டே தான் சோறு நல்லா ஆக்குறதில்ல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டே பண்ணுவாங்க. அந்த எஃப்எம் போனதுலேருந்து இப்போ பாட்டுங்கிற பேச்சுக்கே இடம் இருக்கிறது இல்லைங்க. இல்லைன்னா பாட்டு பாட்டுக்கு இந்த காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும். நான் எப்படி காடு ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்கிறேனோ அப்போல்லாம் பாடிட்டு இருந்தேன். நிஜமாலுமே பாடுவேன். ஒன்றா ஃபோன் பாடும், நான் அது பின்னாடி பாடுவேன். அப்படி இல்லைன்னா தனியாக பாடுவேன். அந்த மாதிரி இப்போ தனியாக பேசுகிறேன். அது ஒரே டிஃப்ரென்ஸ் மட்டும்தான். அப்புறம் தம்பி கொடுமுடி தம்பின்னு தான் நினைக்கிறேன். நிஜமா எனக்கு ரொம்ப மெமரி லாஸு. நீங்கள் சொன்ன ஊரெல்லாம் என்னால் சுத்தமாக ஒரு 5-6 தடவை 10 தடவை ஞாபகம் சொல்லிகிட்டே இருந்தால் மட்டும்தான் அந்த பேரும் ஊரும் ஞாபகம் வரும். நான் பேசுறது உங்களுக்கு டைம் பத்தலை அப்படிங்கிற மாதிரி, அதாவது பேசுனா இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம் வீடியோ அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி நினச்சேன்னு சொன்னீங்க. ரொம்ப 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 சந்தோஷம்.
அது படிக்க படிக்க கமெண்ட் படிச்சுட்டே நான் சிரிக்கிறேன், சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன். பாப்பாங்கெல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க, ஏம்மா இப்படி பைத்தியம் மாதிரி சிரிச்சுக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. என்னமோ கமெண்ட் படிக்க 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 படிச்சுக்கிட்டே இருக்கலாம்னு தோணுது. இப்படி படிச்சிருந்தேன்னா நான் எங்கேயோ போயிருப்பேன். எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ பொண்ணு பெரிய பொண்ணு பொட்டு வச்சிருக்கா, வச்சது தெரியல, குங்குமமும் சேர்ந்து வச்சிருக்கா.
எடி சூசி, கிட்டு வந்து விக்க போறான்.
என்ன
ஐயோ
கிட்டு விக்க போறியா? நீ எல்லாம் வெளில போகவே மாட்டே. ஆமா, இல்லைன்னா நான் எப்பவும் வித்திருக்க மாட்டேனா?
ஐயோ, கொஞ்சம் கம்முனு டங் ஸ்லிப்பா எடுத்தான்.
ஆமா,
கிட்டு விளை பொருட்களை விற்க போறான்.
என்ன விலை பொருள்?
மாடி தோட்டத்துல வந்த காய்கறி.
இதுதான் பெரிய நாச்சி அம்மன் கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு நான் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். அந்த வேண்டுதல் இன்னும் நிறைவேற்றின மாதிரி தெரியல. கரெக்டாக கரெக்ட் டைம் பேர் வைக்கிற நேரத்தில் போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே வந்துட்டாங்க. 9:30 மணிக்கு நல்ல நேரங்க. ஆனால் நாங்கள் 9:20க்கு சாமி கும்பிட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா தான் பேர் வைக்க ஸ்டார்ட் பண்ணோம். எப்பவுமே பேர் வைக்கிறது வந்து ஒரு கடைசி நிமிடம் வரைக்கும் ஆலோசனையிலேயே தான் இருக்குது எல்லா பக்கமுமே. அந்த மொட்டை தம்பி தான் குட்டி பாப்பாவுக்கு மாமா மச்சி மாம் பையன் ஆகிறான். அதுக்கு அடுத்தது அக்கா, அதுக்கு அடுத்தது அண்ணா, அதுக்கு அடுத்தது அக்கா. எல்லோரும் வரிசையாக உட்காந்துட்டு இருக்காங்க. அவ்வளோ சந்தோஷம். பாப்பா அழுக ஆரம்பிச்சிட்டா. செம்மையாக பார்த்துக்குவா பெரிய பாப்பா அவளை. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி பார்த்துக்கிறா பார்த்தீங்களா? அடி வேறு என்னமா விழுகிறா இப்போவே சாமி. அதான் அடி வாங்கிட்டாளாம் அப்படி சொல்கிறா. மாமா வருங்க சின்ன பையனை மட்டும் ரொம்ப நல்லா பார்த்துக்குப்பாரு. என்னதான் வச்சுருக்கான்னு தெரில. அவங்க ரெண்டு பேரும் இணை பிரியாமையே தான் இருக்காங்க. எப்படி அப்படின்னே தெரிலன்னு வச்சுக்கோங்களேன். யாரையுமே அவர் அந்த மாதிரி கண்டுக்கிறது இல்லையாமா. சின்ன தம்பி மட்டும் எந்நேரம் தூக்கி வச்சுட்டே தான் இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆதியா ஸ்ரீ. சித்தப்பா தண்டமுன்னு சொல்றேன். ஆதியாஸ்ரீ ஆதியாஸ்ரீ ஆதியாஸ்ரீ.
எனக்கு இந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷனில் மட்டும் எப்படி கடைசியிலேயே தான் சொல்லுவாங்க பேர். எப்போவுமே நம்ம பெரிய பாப்பாவுக்கு பேர் வச்சதே எனக்கு ஞாபகம் வருதுன்னா வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அது வந்து வாயில் நுழைய வச்சு அதை சொல்கிறதுக்கு நம்மளுக்கு அந்தளவுக்கு செட் ஆகாது அப்படிங்கிறதுனால நான் பக்கத்துலேயே போகலின்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே தள்ளி நின்னதோட சரி. ஆதியா ஸ்ரீங்க பாப்பா பேர்.
குட்டி தங்கம் கொஞ்ச நேரம் அழுதுகிட்டே இருந்தா. பேர் வச்சு அந்த தேனோட டேஸ்ட்டுக்கே தூங்கிட்டாங்க குட்டி தங்கம். பாப்பாக்கு பசி எடுத்துருச்சா தூக்கம் வந்துருச்சான்னு தெரியலின்னு சரியாக தெரிலிங்க. ஆனால் தங்கம் கொஞ்ச நேரம் அழுக ஆரம்பிச்சுது. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே தூங்கிட்டா. தேனோட டேஸ்ட்டுக்கே தூங்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன்.
எல்லாம் என்கிட்டயே கொடுக்குறாங்க. அவளுக்கு தூக்கமே வந்துருச்சு.
இதே போது வைங்க, இதே போது வைங்க.
அதே ஓ
சித்தி இவருக்கு காப்பாங்கெல்லாம் தூக்குறக்கே வராது. சித்தி தூக்கி கையில் கொடுத்துட்டாங்க. அவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. கௌதமி வேற கையில் பிடிச்சிட்டு நிற்கிறா, இல்லைன்னா கீழே இது போட்டுருவாரா என்னமோன்னு சொல்லிட்டு. பாப்பா இப்போ தான் எங்கேயோ போயிட்டு வரா. என்னடா பேர் வச்சாங்க, என்னடா பேர் வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் எப்பவுமே 500 மட்டும்தாங்க வைப்போம். எப்பேற்பட்ட ஃபங்க்ஷனாக இருந்தாலும் 500க்கு மேலே போகாது. அது கணக்கு வந்து வச்சுருக்கணும். அது நம்மளுக்கெல்லாம் செட் ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். குட்டி பாப்பாவுக்கு அழகாக குட்டி மோதிரமாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப பெருசாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் எந்த விரலுக்குமே பத்தலைன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ கை குட்டியாக இருக்குது. நீ குட்டி பாப்பு தூங்கிட்டா ஜம்முன்னு தூக்கம் வந்துருச்சு. அத்தை இருந்துட்டு கொஞ்சம் நேரமாவது மோதிரம் போட்டிருக்கட்டும் அப்படின்னாங்க. ஆனால் எந்த விரலுக்குமே மோதிரம் பத்தலைங்க. அதனால் வச்சுருந்து தான் போடணும். பத்திரமா வச்சுக்க வேண்டியதுதான். எப்படி குழந்த பெருசாக போகுது, அது நம்ம இப்போவே வந்து ரொம்ப சின்னதாக அளவாக எடுத்தோம்னாலும் வேஸ்ட்டாக போயிடும். இது வந்து அத்தை ஒரு சீர் பார்த்துருப்பீங்க இல்லையா, இவங்களோட பொண்ணுக்கு தான் அது. அத்தை நிற்கவே மாட்டேனாங்க. ஃபேமிலியாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்னாங்க. ஆனால் பெரிய பாப்பா மட்டும் ஓடி போயிட்டா. போகிறாங்களா உங்களுக்கு? பாப்பாவா தம்பிங்களா? தம்பி எத்தனை வயசு?
தம்பி.
அப்போ 11 மாதம் ஆச்சுங்களா?
11 மாதம் 10 மாதம் ஆச்சு.
யாரா அது? யாரா அது? என்ன தள்ளுறது யாரா? எந்த ஊருக்கு நீங்கள்?
இங்கே பக்கத்தில் அமராவதி கண்டபுரம்.
சரி சரிங்க. பேர் என்ன தம்பி பேர்?
பேர் மகிழினியன்.
மகிழ் இனியன்.
மகிழினியன்.
ஹலோ தங்கம்.
அண்ணா நாங்கள் திருப்பூருங்கண்ணா, ஆவணாத்துறைங்க.
என்னடி தங்கம்? அடா
அண்ணா இன்னைக்கு குட்டி பாப்பாக்கு பேர் வைக்க வரோங்க. நாங்கள் அடுத்த வாரம் புதன்கிழமை நாங்கள் மொட்டை அடிக்கணும், இவங்களுக்கும் இவங்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும். சரி, அதுக்கு தான் முன்னாடி அலர்ட் சொல்லிடலாம் அப்படின்ட்டுங்க.
தம்பி
தங்குட்டி.
இது சங்கரனாம்பாளையம் ஈஸ்வரன் கோயிலுங்க. இப்போ அங்கே வந்து பெரிய நாச்சியம்மன் கோயிலில் பேர் வச்சுட்டு மறுபடியும் இந்த கோயிலுக்கு வந்தாச்சு. வந்தோடனே அழகாக ஒரு குட்டி பிரின்சஸ் வந்து, பிரின்ஸா அவர் வந்து மொட்டை அடிக்கிற உட்காந்துருந்தார். எந்த வித அல்சாட்டியுமே பண்ணல. அவ்வளோ அழகாக உட்காந்து ஜம்முன்னு மொட்டை அடிச்சுட்டு கம்முன்னு இருந்துட்டு அப்படிங்க. அது அவங்க அப்புச்சின்னு நினைக்கிறேன்.
அவர் வேற எல்லாரும் எங்க பாக்குறாங்க, அவர் எங்க பாக்குறாரு.
அழுகாச்சே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு எதுவுமே தெரில.
அல்லு குட்டிக்கு மொட்டை அடிக்க போறாங்களா?
நம்ம பாப்பா எல்லாம் சீத்து பூத்துன்னு அழுதுகிட்டே இருந்தாங்க. ஆனால் தம்பி அப்படி இல்லைங்க, சமத்து பையனாக இருந்துட்டான்.
அட்டுக்குச்சி அவர் ஜாலியா உட்காந்துருக்காரு. அவருக்கு என்னன்னே தெரியல. ஆடாடாடாடா, நாங்களும் வேடிக்கை தான் பாக்குறோம். உங்களை நாங்க இன்னுமே பண்ணல. டேடி பட்டே கொண்டாருன்னு நினைக்கிறேன்.
சிரிச்சு முகம் எப்படி அழகு போய் சுத்தி போடுங்க. ஆரம் வைக்கிது, ஆரம் வைக்கிது.
இல்ல இல்ல, அவன் அமுத்தி இருந்தா தான் அவன் அழுதுருப்பான் என்னமோ. கம்முனே விடங்காட்டி கம்முனே இருந்துட்டான்.
அழகு அழகு. சரி பாத்துட்டு வா.
நந்தினி
நான் தான் அது.
அவங்க தான், அவங்க தான் my sister, sister, sister.
ஆமா, எங்களுக்கெல்லாம் பெரிய அக்கா இவங்க தான்.
பெரிய அக்கா எல்லாத்துக்கும் நான் தான்.
பேரூர் பெரிய அக்கா இவங்களே தான் அவங்க.
போய் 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 நிஜமா ஃபர்ஸ்டா இருக்கலாம். ஆனா இவங்க சொல்ற மாதிரி பெரூர் பெரிய அக்காலாம் இல்ல.
உண்மை அதுதான், உண்மை அதுதான். எங்க அண்ணனெல்லாம் வந்து எப்பவுமே எங்க அக்கா சொன்னா கேட்டுக்குவாங்க அப்படியே.
அண்ணன் இல்லடி, மாமண்டி.
மச்சாங்கெல்லாம் மச்சாங்கெல்லாம்.
ம் ம்
ஆ.
ஆற்றுல தண்ணி வந்தப்போ முதலைங்கிறேன், சாரி, ஆமை ஒன்று வந்ததுங்களாம்மா. ஆமை குட்டி பாருங்க, குட்டியாக இருக்குது.
ஏ ஆமை பாருங்க, ஆமை பாருங்க.
அதை வச்சு ஏமாற்றி தான் தம்பி பையனை பாப்பா கூப்பிட்டுக்கிட்டா.
ஆமை அங்க அக்காட்ட வா, அக்காட்ட வந்தீங்கன்னா தான் உனக்கு தெரியும். ஆ வா வா.
இப்படி எதாவது சொல்லித்தான் ஏமாற்றி கூப்பிட வேண்டியதாக இருக்குது குழந்தைங்கள.
பாத்துரி பையனை தூக்கி தண்ணிக்குள்ள போடாதீங்க, நான் பயந்துட்டேன்.
என்ன பண்ணுறது, அவங்களும் உஷாராக இருக்காங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஆமை பார்த்தோன்னே வந்துட்டு கடைசி வரைக்கும் விளையாண்டுட்டே இருந்தாங்க பாப்பாங்க ரெண்டு பேரும்.
ஆதி காலம்.
ஆதியா
ஆதியா ஸ்ரீ.
ஓ, எனக்கெல்லாம் வராது. நான் கூப்பிட்டா ஸ்ரீன்னு கூப்பிடுவேன் இல்லையா ஆதியா அப்படிம்பேன்.
நான் அதான் சொன்னேன், உங்களுக்கு ஐடியா கொடுத்த ஸ்ரீன்னு கூப்பிட்டு.
அதான் பிள்ளைக்கு முதல் முதல் பேர் வச்சு அப்படியே வருது. ஸ்ரீ ஸ்ரீ, அடுத்த ஸ்ரீ,
ஆ சரி.
மொத்தம் அது மூணாவது ஸ்ரீ.
நானு என்னன்னு.
சிவன்னியான்னு வைக்கிறேன் அப்படின்னாங்க. சிவன்னியான்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி அது நல்லா தான் இருக்குது வை, அது நல்லா முடி இருக்குல்ல பேர் வச்சு அங்கே பெரியநாச்சியம்மன் கோயில் பேர் வச்சுட்டு அடுத்த வாரம் முடி இருக்குது சொன்னாப்புல கரெக்டாக.
முடி அடுத்த வாரம் தான் எடுக்குது.
அடுத்த வாரம் முடி இருக்குது. அடுத்த வாரம் நேரம் முடிஞ்சிச்சு.
எங்க அத்தை.
ஆஹா புதன்கிழமை
அப்புறம் எங்க அவளை காணோம், அவனையும் காணோம்.
சர்ச் இருக்கிறது 5 வேற 6 வேற
கணேசன், நந்தினி எல்லாம், சிவனா,
கணேசு கல்யாணம்.
வந்ததாமா. வேற ஒரு டிவியில் அவங்க போய் எழுதுவாங்க.
அப்புறம் அவள் படிக்கூட தட்டி அப்புறம் அவளுக்கு தான் தூரம் வேண்டான்ட்டு.
ஃபஸ்ட்டு பேர் இது வருது அப்படின்னு சொன்னான். அந்த 5ல் ஒரு பேர் விட்டு கொடுங்க
அடுத்த வாரம் வரமாட்டாளா?
அடுத்த வாரம் வருவாள்.
கொடுத்தானாமா.
அதுக்கு வேண்டாம்னு சொன்னேன், நந்தினி பேசினா அவளுக்கு வர புரியுமாகி போச்சு.
அப்புறம் இவன் பேர் ஆதிரன் வந்ததா? ஆதியஸ்ரீ புரியுது புரியுது.
நேற்று ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தான்.
ஆஹா, என்ன சொன்னாங்க? செக்கப் போயிட்டு வந்தாங்க.
முடிஞ்சது ஸ்கேமு.
அது என்னென்னமோ பேர் வைக்கிற வைக்கிறாங்க.
அத்தைக்கு ஃபர்ஸ்ட் பேரன், நீ அடுத்தது பேத்தி வரணும்.
ஆமாம்,
வருவாங்களா இல்லை பேரனே வந்து நல்லா குமுவாங்களா அப்படின்னு தெரியல.
சேர்ந்த மகன் வேண்டாம், பேத்தி தான் வரணும்.
ஆஹா.
ஈஸ்வரன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. எப்பவுமே எல்லா இடத்துலையுமே இதே மாதிரி பிரச்சனை தான் இருக்கும். ஏன்னா பூரி குருமாலாம் இன்னொரு காரில் விட்டுட்டு பாப்பாவுக்கு மற்ற திங்ஸ் எல்லாம் கார்லேயே விட்டு வந்துட்டாங்களாமாங்க.
சரி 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 சரி. பூங்கா வேணுமா? சரி. இல்லை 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 இல்லை, அங்கே
போன மாசத்துல நடப்பா, இந்த மாசம் சின்னப்பா.
கடைசி சித்தப்பாங்க. கடைசி சித்தப்பான்னா சித்தப்பாவில் கடைசி சித்தப்பா. மொத்தம் 3 பேர். அப்பா பெரியவர், அதுக்கடுத்தது இன்னொரு சித்தப்பா, அதுக்கப்புறம் இவர் சித்தப்பா. மொத்தம் 3 பசங்க.
அடுத்த வாரம் மொட்டை போட போறோம். சின்னத்தையும் வந்துட்டா. சரி பாருங்க, இவரை மட்டும் விட்டுட்டு நாங்க 3 பேரும்.
இந்த பக்கம் திரும்ப, அந்த பக்கம் திரும்ப.
இல்லை நான் அந்த பக்கம் வந்துட்டுமா? நாங்க 3 பேரும். ஆமாண்டி, ஒரு மாதிரி தான் தெரியுறாங்களா தெரியுதுங்க. நான் கொஞ்சம் குண்டு முஞ்சியா இருக்கிறேன், அது கொஞ்சம்
முடி கூட வந்து மூக்குல இருக்கிற மச்சம் எல்லாமே என்னைய மாதிரிதாங்க.
இல்லை கண்ணு பாருங்க, என்ன மாதிரி தான் தெரியுதா?
வாய்ப்பில்ல போயிட்டா.
அடிச்சுக்க. நீங்க 2 பேரும் முதல்ல எப்படி இருக்கிறீங்கன்னு பாக்குறதாமா அப்படின்னு அவர் சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டா. எனக்கே கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்குதுங்க. 50-50 தான். நான் போட்டோ காமிக்கிறேன், என்னோட போட்டோலாம் இருக்கும்போது.
அது மனசு ஆத்திக்கிறது. என்னைய மாதிரி இருக்கிறேன்னு சொன்னா அவ்வளவுதான்.
நோ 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 நோ,
போலீஸோட கூட்டிட்டு போறோம்.
கோழி சோடா தங்க ஒரே நிமிஷம். தம்பி தம்பி தம்பிக்கும் இவங்களோட அக்காளுக்கும் தான் அடுத்த வாரத்துல மொட்டை அடிக்க போறாங்க. காது குத்து அழுகுவேலிங்க கடைசி வரைக்கும்.
எது
குட் பாய், குட் பாய். குளிச்சாச்சா?
கடத்திட்டு போயிருவாங்கப்பா. ரெண்டு உள்ளே வச்சிருக்கிறான்.
தம்பி தம்பி.
இது எத்தனை? ஒன்றா ரெண்டா?
என்ன வேணும்? அட வந்து வாங்கிக்கலாம் வா.
சின்ன குட்டி என்ன வாங்கி சாப்பிட்டுக்கிறான்.
வந்து வாங்கிக்கலாம் வா.
குழந்தை பிள்ளையாட்டா
சரி, அவன் குழந்தை பிள்ளைய சாப்பிட்றான், நாம என்ன கையில வச்சுக்கிறோம்? இந்த குழந்தை பிள்ளை என்ன வச்சிருக்குன்னு கேட்குறேன். உன்னை போட்டு கொடுத்துட்டு இருக்குது அத்தை.
பாக்கல இந்த பக்கம் திரும்பி கிச்சன்ல வச்சிருச்சு.
ரெண்டு மேட்ச் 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 கண்டிப்பாக செட் ஆகாது. இவருக்கு எனக்கு தான் எந்நேரம் கரடி வந்து பார்க்குது. வேற பக்கம் போனோம், அதில் இறங்க முடியாது, பாறை இல்லைனாங்க. இப்போ வேற பக்கம் போயிட்டுருக்குறோம் மறுபடியும். வேற வழியில் தண்ணி நிறைய போகுதுங்க, பயங்கரமான தண்ணி. இதில் இது என்ன ஸ்பெஷல்னா, இந்த குளத்துல போக மாட்டான். இந்த குளத்துல பிறந்தவங்க முதல் பொண்ணு பிள்ளைங்களை வாய் வளர்றெல்லாம் பின்னாடி பேசிகிட்டே இருக்காங்க. ஒரே நிமிஷம்.
பெரிய குளத்தாளின்னு சொல்லுவாங்க. முதல்ல பிறக்கிற பெண் குழந்தைங்கள பொந்தூரியில் வச்சு ஆட்டுவாங்க.
போக முடியாதா?
பொந்தூரினா தங்கத்தால் ஆன தூரி. அந்த தூரியில் அந்த அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். சீர் மாதிரியே பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குட்டி சீர் மாதிரியே இருக்குங்க. பெரிய பொண்ணு ஆறதுக்கு முன்னாடி இந்த சடங்கு நடக்கும்.
மெதுவாக கால் நனைங்க, சரியா? செப்பல் கழட்டி விட்ருங்க, பத்திரமா இருக்கணும். அம்மா விழுந்தது ஞாபகம் இருக்குல்ல?
போன தடவை கோயிலுக்கு போனப்போ விழுந்துட்டேங்க.
ஒரு ஒரு ஆளாக இறங்குங்க சாமி, பத்திரமா இறங்கணும் சாமி.
ஆனா நான் இறங்கவே இல்லை, இந்த காலையே நான் வரலையா? அவங்க போயிட்டாங்க.
என்னடா யார் அத்தைவா?
கூப்பிட்டு பாருமா.
வர இங்க இறங்க முடியாது. ஐயோ மீன் போடுற எத்த சோடு.
எது?
இந்தா இந்தா இந்த தெரியுது பாரு, இந்த போகுது பாரு. ஆ அடா பார்த்து மெதுவா இறங்கு. இந்தா அங்க நிறைய இருக்குது பாரு.
ஐயோ ஆமா, அப்பா இறங்க சொன்னாரு, அவங்க வரலின்னு போயிட்டாங்க.
சரி பார்த்துக்கலாம், பார்த்து மெதுவா இறங்கு.
இல்ல இல்ல, நீ அத்தை கூப்பிடு, வர சொல்லு. போன் தண்ணி ஒரே நிமிஷம்.
நானே கூப்பிட்டுக்கிறேன், நானே கூப்பிட்டுக்கிறேன், நானே கூப்பிட்டுக்கிறேன். ஃபோன் பத்திரம்டி.
நானு சரி.
ஆத்துல தண்ணி நல்லா சத்தமா கேக்குது பயங்கரமா.
மீன் போயிட்டே இருக்குமா?
மீன் வேற போயிட்டே இருக்குதாமா. அவங்க அத்தை வேற இல்லையாமா, ஃபோன் வேற நெட்வொர்க் இல்ல.
போய் கூப்பிட்டு வரலாமா?
கூப்பிட்டு வரலாமான்னு கேக்குறாங்க. டைம் ஆச்சு ஸ்கூலுக்கு போகலாம். அதனால ஆத்தின் அழகை கொஞ்சம் கம்மியா போச்சுன்னா கொஞ்சம் உள்ள வரைக்கும் போகலாம், ஜாலியா இருக்கும், குளிக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும்.
சரி போ, அந்த மாதிரியே இல்லை.
ஆனா இப்போதைக்கு எதுக்குமே வழி இல்லை. பாப்பா பார்த்து பாப்பா, தண்ணி நல்லா ஜில்லுன்னு அழகா சூப்பரா வருது. மீன்லாம் நிறைய போகுது. விளையாடுறதுக்கு ஆளுங்க இல்லை, தண்ணி இறங்க முடியல.
அங்கெல்லாம் தண்ணி சத்தம் பயங்கரமாக கேட்குது. பாருங்க எப்படி வருது. ரக்ஷா குட்டி பார்த்து மெதுவாக உட்கார். துணி பத்திரம் மெதுவா வா. அடுத்த வாரம் வந்து பார்த்துக்கலாம். கொஞ்சம் அடுத்த வாரம் சாமிகிட்ட தண்ணி கம்மியாகணும்னு வேண்டிக்கோங்க.
பட்டக்காரர் அப்படின்னு இருப்பாங்க. அவங்க வந்து பொந்தூரியில் உட்கார வச்சு பாட்டு சொல்லி ஆட்டுவாங்க. அது ஒரு 5 நிமிஷம் இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் நிறைய நேரம் ஆட்டுவாங்களாமா. நானும் அதில் உட்காந்துருக்கேன், என் மாமியார் உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த கோயில், குளம். அந்த வீடு தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் பொந்தூரியில் வச்சு ஆட்டுவாங்க. 3 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குங்க. போன வருஷம்தான் விஸ்மயாவுக்கு வந்து பொந்தூரியில் வச்சு ஆட்டினாங்க.
போலாம் மாமா.
ஒரு வருஷம் அதுக்குள்ளேயே கடந்துடுச்சு. எனக்கு இந்த வாத்து பொம்மையெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. அந்த காலத்தில் பார்த்த பொம்மை படம்லாம் இதுதான். காங்கேயம்ல பஸ்ஸு நின்றுட்டு இருந்துச்சு. அப்படியே முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. ஸ்கூலுக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் நைட்டு படுத்து தூங்கணும் இல்லையா, அது எந்த இடம்னு பாருங்க நீங்களே. நிஜமாக இந்த நேரத்துலலாம் அந்த மாதிரி இடத்துல படுக்க மாட்டோம். பழனி பாத யாத்திரை போகும்போது அந்த மாதிரி இடம் கிடைக்கிறதெல்லாம் சொர்க்கங்க. அதே மாதிரி தான் அந்த இடத்துலையும் நைட் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே வந்தாச்சு. குட்டீஸ் எல்லாம் கிளம்பிட்டாங்க.
சரி ஓகே, பாய்டி பாய்டி பாய்டி. ஓடுற ஆளுங்கன்னு பாருங்களேன், மெதுவாக நடந்தே தான் போகிறானு. அவன் ஓடி போய் ஏறிட்டா. பசங்கன்னாவே இப்படிதான் இருப்பாங்களா, இல்லை நீங்களும் இப்படிதான் இருப்பீங்களா? பிள்ளைங்க ரெண்டும் ஓடோன்னு ஓடி போய் ஏறிக்கிச்சு. பசங்க நடந்தே தான் போகிறானுங்க. ததக்கு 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 ததக்குன்னு நடந்து போகிற கடைசி வரைக்கும் அப்படியே தான் நடந்து போகிறாங்க. ஓ சாமி, இன்னைக்கு தான் இந்த ஸ்கூலில் 4 பேரும் ஒட்டுக்கா போகிறாங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டு அடுத்த வருஷம் ஸ்கூல் மாத்திரன்னு சொல்லியிருக்கிறாங்க. இனி என்ன ஏதுன்னு தெரில. இன்னும் எல்லாரும் அப்படி அப்படியே இருக்கிறாங்க. போயிட்டு நீ அவங்களுக்கு தண்ணி வச்சு அவங்கள செட்டில் பண்ணணும். முதல்ல போய் தண்ணி பிடிச்சி தண்ணி வைக்கலாம். பாவம் காலையில் கட்டி போனது. போட்டது எவ்வளோ, இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. அப்படியே போட்டு வச்சாலும் சும்மா வேணாலும் நிற்கிறேங்கிறாங்க. எல்லாம் அப்படி அப்படியே தான் சும்மா வேஸ்ட்டாக.